Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம் and again welcome back to our channel S G S Shopping. So இந்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்துருங்க. லாஸ்ட் வீடியோவில் நம்ம இது ஒரு கலர் பார்த்துருப்போம், ஒயிட் வித் இந்த பர்பிள் கலரில் வந்து பார்த்துருப்போம். இப்போ வந்து ஃபுல் ஒயிட்டு. ஸோ இந்த ஃபுல் ஒயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸும் வந்திருக்கு. கோல்டில் ஆன்டிக் இருந்தால் எப்படி இருக்கும் அதே மாடல் தான், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும் பாருங்களேன், இந்த அளவுக்கு இருக்குது உங்களுக்கு. ஸோ நெக் பீஸாக சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். கழுத்து வந்து ப்ராடாக இருக்கிறவங்க கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய கழுத்து இதை யூஸ் பண்ண முடியாது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க, எல்லாராலையுமே யூஸ் பண்ண முடியும். பேக்கில் வந்து உங்களுக்கு ரோப் வந்துடும். செயின் வந்து thirty five rupees extra. So இதோட கம்மலை பார்த்தலாமா? இதோட கம்மல் வந்து பார்த்தீங்கன்னா அதே டைப்பில் ஃபுல் ஒயிட் கலர்லேயே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஃபுல் ஒயிட் கலர்லேயே வந்து உங்களுக்கு இயரிங்ஸ் வந்துடுது பாருங்கள். ஃபுல் ஒயிட்டு. ஸோ நெக் பீஸுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸ் வந்துடுது. ஆன்டிக் கோல்டு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்குது அண்ட் பக்காவாக இருக்குது. இந்த நெக் பீஸ் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதிலே வந்து உங்களுக்கு ஒயிட் வித் பர்பிள் கூட இருக்குது. லாஸ்ட் வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் ஒன் ஃபைவ் வரும். ஸோ நான் ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணுறேன், அதோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து ஃபோர் ஒன் ஃபைவ் வரும். தமிழ்நாடுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ், அதர் ஸ்டேட்டுக்கு வந்து எயிட்டி ருபீஸ். தமிழ்நாடுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ், அதர் ஸ்டேட்டுக்கு வந்து எயிட்டி ருபீஸ். ஹேண்ட் ஸ்டாக்காக இருந்துச்சுன்னா சேம் டே இல்லை நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் ஆகும். அப்படி இல்லைன்னா three to five working days dispatch ஆகுறதுக்கு. ஓகேங்களா? So four one five screenshot எடுத்துக்கோங்க, ப்ரைஸோட சேர்த்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து ஒயிட் வித் பர்பிள் கலர் கூட இருக்குது. ரொம்ப அழகான ஒரு செட்டு, ப்ரீமியம் குவாலிட்டியில். ஓகேங்களா? கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு சூப்பரான நெக் பீஸ் தான். இதுலேயுமே நம்ம வந்து இந்த கலர் வந்து பார்த்துருப்போம், ஒயிட் வித் ரெட் கலர் பார்த்துருப்போம். இப்போ வந்து ஒயிட் வித் பர்பிள் கலர் தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இதோட ப்ரைஸும் வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன். மென்ஷன் பண்ணும்போது ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஏடி ஸ்டோனில் சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்கும். தமிழ்நாடுக்கு courier charges fifty rupees, other ஸ்டேட்டுக்கு உங்களுக்கு எயிட்டி ருபீஸ் கொரியர் சார்ஜஸ் வந்துடும். வித் வந்து உங்களுக்கு எல்லா செட்டுமே பேக் ரோப்போடு வந்துடும். செயின் வேணுன்னா thirty five rupees extra pay பண்ணி வாங்கி வாங்கிக்கலாம். இது எல்லாமே வந்து ரெக்கார்டட் வீடியோஸ் தான் உங்களுக்கு. ஸோ நான் எடுத்து ஆல்ரெடி வந்து போஸ்ட் பண்ணி ஷெட்யூல் பண்ணி போட்டிருப்பேன். அதுதான் உங்களுக்கு வந்து வரும். அதனால நீங்கள் வந்து அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு அவைலபிள் இருந்துச்சுன்னா புக் பண்ணிக்கோங்க. ஹேண்ட் ஸ்டாக் இருந்துச்சு அப்படின்னா சேம் டே இல்லை நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் ஆகும். அப்படி இல்லைன்னா delivery time sorry dispatch time three to five working days. ஓகேங்களா? ஸோ வீடியோ போட்டுட்ருக்காங்க, ஆனால் வாட்ஸ்அப் ரிப்ளை இல்லை, கால் பண் அட்டன் பண்ணல அப்படின்னா தப்பாக நினச்சிக்காதீங்க. பையனுக்கு வந்து சின்ன பையனுக்கு மறுபடியும் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கிறதுனால நான் ஹாஸ்பிட்டல் அப்படின்ட்டு அலைஞ்சிட்டே இருக்கிறதுனால தான் எனக்கு ப்ராப்பரான டைமில் வந்து மே கால்ஸ் பண் அட்டன் பண்ண முடியல, ரிப்ளையும் ப்ராப்பரான டைமில் கொடுக்க முடியல. மற்றபடி நான் எப்போவுமே வந்து கரெக்டாக கொடுத்துருவேன். ஸோ ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கேன்னு சுற்றிட்டே இருக்கிறதுனால என்னால் பண்ண முடியல. இது எல்லாமே ரெக்கார்டட் வீடியோஸ் அண்ட் ஷெட்யூல் பண்ணி கொடு போட்டிருக்கேன் உங்களுக்கு டெய்லியுமே வீடியோஸு. ஸோ நீங்கள் அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து அந்த ஒயிட் வித் ரெட் கலர் இந்த கலர் கூட அவைலபிள் இருக்குது. ஸோ எந்த கலர் வேணுமோ நீங்கள் உங்கள் ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு த்ரீ நைன்டி ருபீஸ் வரும் வித் ரோப்போட. செயின் வந்து thirty five rupees extra pay பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? தமிழ்நாடுக்கு fifty rupees courier charges, other ஸ்டேட்டுக்கு வந்து உங்களுக்கு எயிட்டி ருபீஸ். இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டு நீங்கள் கலெக்ஷன்ஸும் பார்த்துக்கலாம். அண்ட் நம்மளோட சேனலை ஃபஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் வீடியோ அண்ட் லைவு, அதுக்கப்புறமா ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தேன். ஸோ ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. இதுதாங்க அது ஒயிட் வித் ரெட்டு ஆல்ரெடி நான் காமிச்சிருப்பேன். த்ரீ நைன்டி ருபீஸ் வரும். பேக்கில் வந்து உங்களுக்கு ரோப் வந்துடும். அண்ட் இந்த நெக் பீஸும் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். பட் எல்லா கலரும் காமிச்சேனான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இது வந்து நேவி ப்ளூ அண்ட் வந்து உங்களுக்கு பிங்க்கு கலர் கூட இருக்குது, பிங்க்கு. அதுக்கப்புறம் வந்து ரெட் கலர் கூட இருக்குது. ஸோ ஒரு த்ரீ கலர்ஸில் வந்து அவைலபிள் இருக்குது. இது நான் ஆல்ரெடி காமிச்சிருக்கேன் வீடியோவில், பார்க்காதவங்க இந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. இது நான் இப்போ ரெட் கலர் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ப்ரைஸ் வந்து உங்களுக்கு த்ரீ ஒன் ஃபைவ் வரும். ஓகேங்களா? முந்நூற்றி பதினஞ்சு ரூபா வரும். ஷிப்பிங் வந்து ஐம்பது ரூபா அப்படிங்கும்போது முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வரும் வித் ஷிப்பிங்கோட. முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த செட்டு வந்து ரொம்ப சூப்பராக தான் இருக்கும் ஷிப்பிங்கோட சேர்த்து. ஓகேங்களா? தமிழ்நாடுனா உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ், அதர் ஸ்டேட்னா வந்து உங்களுக்கு ஷிப்பிங் வந்து எயிட்டி ருபீஸ் வரும். பேக்கில் வந்து உங்களுக்கு ரோப் வந்துடும். செயின் வந்து எக்ஸ்ட்ரா தேர்ட்டி ஃபைவ் பே பண்ணி வாங்கிக்கலாம். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாமே போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? கிவ்அவே இருக்குது. ஸோ மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க.
ஓகேங்களா? ஸோ இதிலேயே வந்து உங்களுக்கு மாடல் வந்து இதுதாங்க. இந்த மாதிரி அட்டிகை டைப்பில் வரும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் இப்போ இந்த பெண்டாக இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னா இப்படி two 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 three times இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்ட் ஆயிரும். ஓகேங்களா? கரெக்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அதே மாதிரி கரெக்ட் ஆயிரும் உங்களுக்கு. இந்த பக்கமும் அப்படி தான். ஸோ இந்த மாதிரி அட்டிகை டைப்பில் வர்றது எல்லாமே இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணி உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து டேமேஜஸ் கிடையாது. நான் வீடியோலேயே வந்து கிளியராக மென்ஷன் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து த்ரீ கலர்ஸ் இருக்குது. ரெட்டு, பிங்க்கு, நேவி ப்ளூ. இப்போ ஸ்டாக் இருக்குது, வேணும்னா வந்து புக் பண்ணிக்கோங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து, ஸோ ப்ரைஸ் வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் காமிக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். த்ரீ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ரெட்டு, அதுக்கப்புறம் நேவி ப்ளூ, அதுக்கப்புறம் pink colour. Three one five price. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது லோட்டஸ் பேங்கிள் தான். இது வந்து பார்த்திங்கன்னா டூ டென் சைஸ் வரைக்குமே இருக்குது. ஸோ இது எல்லாமே ரெக்கார்டட் வீடியோஸுங்கிறதுனால நீங்கள் எப்போ புக் பண்ணுறீங்களோ அப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. ஹேண்ட் ஸ்டாக்காக இருந்துச்சுன்னா சேம் டே இல்லை நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் ஆகிரும். அப்படி இல்லைன்னா டிஸ்பேச் பண்ணுறதுக்கு டைம் ஆகும். Three to five working days. ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டூ டென் சைஸ். ஓகேங்களா? டூ டென் சைஸ் இது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் கொஞ்சம் கலெக்ஷனாக பார்க்கலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.